அதான் இன்னைக்கு பாஸ் எடுக்க மாட்டோன்றதுலேருந்து திண்டுக்கல்ல அடிதடி, அவங்களுக்குள்ளே சண்டை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது.
ம். ஆமா.
இன்றைக்கி நாளைக்கு அதுபோல் பதட்டம் நிலவுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வாங்கி தராத சங்கிகளுக்கு முருகன் மாநாடு ஒரு கேடா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். ஓகே.
இதுக்கு போய் அவங்கள அடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன தப்பு? அவங்க கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்துகிற போது நீ அடிக்கிறேன்னு சொல்கிற, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். பிஜேபி பாசிஸ்ட் கட்சி, அந்த இடத்துல ஒரு ஏடிஎம்கே காரன் தான் அடிக்க மாட்டான், ஒரு டிஎம்கே காரன் தான் அடிக்க மாட்டான், ஒரு காங்கிரஸ்காரன் தான் அடிக்க மாட்டான், பிஜேபி காரனா போய் அடிப்பான்.
ம், ம்.
எவ்வளோ ஒரு டேஞ்சரான நிலைமையில் மதுரையும் சுற்றி உள்ள பகுதிகளும் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி தான் பணத்தை கொடுத்து ஏமாற்றி பொருட்காட்சி மாதிரி பார்க்கலாம், கண்காட்சி மாதிரி பார்க்கலாம், வாங்க சுற்றுப்பயணத்துக்கு வாங்க, நாங்களே மூணு வேளை சாப்பாடு கொடுக்குறோம், வேன் ஏற்பாடு பண்ணுறோம், ஐநூறுரூவா கையில் கொடுக்குறோம் அப்படின்னு கூப்பிட்டு வந்து இறக்குறாங்க.
ஓ!
ஆனால் பிஜேபிக்காரர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் முழு வெளிப்படையாக பல நூறு கோடி இறக்கி வேலை செய்கிறாங்க. ஒட்டுமொத்த அவர்கள் இத்தனை வருஷம் செய்த வேலையை அரசியல் அறுவடை செய்வதற்கான ஒரு முயற்சியாக இதை பண்ணுறாங்க. அதற்கு பணத்தை அவங்க கணக்கே பார்க்கல. எல்லா ஊர்லேயும் இந்த பக்கம் உசிலம்பட்டி பக்கம் கிராமங்கள் எல்லாம் குறிப்பாக முதல்வருக்கு உண்மை செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதில்ல. இப்போ இங்கே இவ்வளோ கூட்டம் கொடுக்கல, இந்த செய்தியை கொடுக்க மாட்டாங்க, இதில் எண்ணிக்கை கால்வாசியை கொடுப்பாங்க.
ம், ம். ஓ!
இப்படி இப்படி தான் கொடுத்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகபக்த மாநாடுங்கிறது பேசும் பொருளா மாறி இப்போ கடத்தில் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் கூட அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நீங்கள் ஒருங்கிணைச்சிங்க. பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள்லாம் உள்ளே வர வேண்டிய அவசியம் அளவுக்கு இது சீரியஸான விஷயமா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒரு சமூகத்தை, சமூக நிகழ்வுகளை தெளிவாக பார்த்து அதற்கேற்ப எதிர்வினையாற்றுபவர்கள் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள். இதில் குறிப்பாக எழுத்தாளர்களும் எழுத்தாளர்கள் தான் என்ன நடக்குது, என்ன நடக்கும், கடந்த காலத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க. அவங்க நேற்று மதுரையில் கிருஷ்ணய்யர் மகால் முன்னாடி திரண்டு ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டு, இந்த முருக மாநாடுன்றது முழுக்க முழுக்க மதவெறி மாநாடு, இதை தமிழ் மக்கள் புறக்கணிக்கணும். குறிப்பாக எழுத்தாளர்கள் அங்கே முன் வச்ச கருத்தோட சாரம் என்னென்னா, தமிழர்களோட பண்பாடு என்ன, அது எல்லாரையும் சமமாக பார்க்குறது.
பிறப்பின் அடிப்படையில் பேதம் பார்க்காம வேறுபாடு பார்க்காமல் இருப்பது, இதுதான் தமிழர்களோட அடிப்படை மரபு. மதுரையோட மரபும் அதான். மதுரையோட மரபு மத நல்லிணக்கம்ன்றதான் மதுரையோட ம மரபின் அடிப்படை. மத நல்லிணக்கம்னாலே சகோதரத்துவம் அங்கே வந்துடுது. யார் மீதும் வெறுப்பு கிடையாது, எல்லாரையும் நேசிக்கிறது, அன்பாக இருக்கிறது. மதுரை திருப்பரங்குன்றத்துக்கு இப்படியான ஒரு வரலாறு தான் மூவாயிரம் வருஷமாக இருக்குது. இந்த மூவாயிரம் வருட வரலாற்றை சங் பரிவார் கூட்டம் மாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறது. அதான் இப்போ பிரச்சனை. அப்படி ஒரு தொன்மையான பழந்தமிழ் நாகரிகத்தின் முக்கியமான ஒரு ஊர், உலக அளவில் முக்கியமான ஒரு ஊர் மதுரை. இப்போ இந்த ஊரின் தன்மையை மாற்றுவதற்கான முயற்சியை பண்ணுறாங்கல்ல, அது ஒரு பேரழிவுக்கு வித்திடும் அப்படின்றதான் நேற்றைய எழுத்தாளர்களின் குரலாக, பேராசிரியரின் குரலாக இருந்துச்சு. குறிப்பாக அதில் இன்னும் கூடுதலாக வழக்கறிஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. வழக்கறிஞர்கள் முன்வைக்கிற வாதம் அதில் எஸ்ஆர் பொம்மை வழக்கில் ஒம்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு உச்சநீதிமன்ற தீர்ப்பில் எப்படி மத அடிப்படைவாதம் இந்த தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு எதிரானது என்பது நீதிமன்றம் எப்படி தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த நிகழ்வை புறக்கணிக்கணும்னு வழக்கறிஞர்கள் வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அடுத்து கல்வியாளர்கள் கல்வியாளர்களும் நேற்று கலந்துக்கிட்டாங்க. கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கீழடி அப்படின்றது நம் பழந்தமிழ் நாகரிகம் மரபு. அந்த கீழடியை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, ஆனால் இங்கே முருகனை கையில் தூக்குறீங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி
ம்
தர முழுசாக மறுத்துட்டு முருகனை மட்டும் தூக்கிட்டு வந்து அரசியல் செய்கிறது அப்படின்றது வந்து மதத்தை திரையாக இவர்கள் பயன்படுத்தி அரசியல் செய்கிறார்கள். உண்மையான மக்கள் பிரச்சனை, மதுரை மக்களோட பிரச்சனையை இவங்க பேச மறுக்கிறாங்க. இப்போ முருகன் முருகன்ற தமிழ் கடவுள் அவர் எப்படிப்பட்டவர்? இப்போ இவங்க முழக்கம் என்ன? குன்றை காக்க குமரனை காக்க அப்படின்னு சொல்கிறாங்க. குமரனை முருகனை காக்கணுன்றாங்க. யார்கிட்ட இருந்து காக்கணுன்ற கேள்வி நேற்று அங்கே எழுப்பப்பட்டது. அதற்கான பதிலாக முருகன் அடிப்படையில் வேடர் குல தலைவன், குறிஞ்சி நில தலைவன். முருகன் கல்யாணம் பண்ணி இருக்கிறது குறவர் சமூக பெண். குறவர் சமூக பெண்ணை பார்ப்பனியம் ஒதுக்கி வச்சிருக்கு. அவங்க கோயிலுக்குள்ளே கூட வர முடியாது. அவங்க தீட்டு பார்ப்பனியத்தின்படி, பார்ப்பனிய வைதிக இந்து மதத்தின்படி குறப்பெண்கள்னால் தீட்டு. ஆனால் முருகன் கல்யாணம் பண்ணதே அங்கே தான். இப்போ முருகன் அப்படி இருக்கக்கூடிய ஒரு கடவுள், அந்த கடவுளை நீ சுப்பிரமணியனை மாற்றி பூணூல் போட்டு எப்படி ஜாதியை மாத்துற என்ற கேள்வி, இந்த கேள்வியின் மூலமாக யாரிடமிருந்து முருகனை காக்கணும் அப்படின்ற கேள்வி வருது.
ம்
ரெண்டாவது, முருகனுக்கான வாகனம், காட்டில் என்ன வாகனம் இருக்கும்? யானை. யானையில் வேலூர் வர்றதான் முருகனோட பண்பு. இவன் அதை மயிலாக மாற்றிட்டான்.
ம்
பேரை மாற்றிட்டான், வாகனத்தை மாற்றிட்டான், வழிபாட்டு முறை முருகனுக்கு ஆடு வெட்டி தினை அரிசி கலந்து பலியிடுறது தான் வழக்கம். இப்போ திருமுருகாற்று படையில் இருக்குது. அதையும் மாற்றி முருகனை சைவ சாமியாக மாற்றிட்டான். இப்போ வரிசையாக ஒவ்வொரு விஷயமாக மாற்றி தமிழர்கள் அங்கேருந்து வெளியேற்றிட்டான். மொத்தத்தில் முருகனை பார்ப்பனியத்திடமிருந்தும் பார்ப்பனர்களை தான் காக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. பார்ப்பனிய வைதீக இந்து மதத்திலிருந்து முருகனை காப்பாற்றி முருகனுக்கு ஒரிஜினலாக முருகன் என்ன விரும்புவாரோ அதை செய்ய வேண்டியிருக்குது அப்படின்றதான் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாரோட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. இப்போ மக்கள் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். இதை புரிந்து கொண்டு இவர்கள் முருகனை தூக்கி வருவது ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது.
ம் ம்
அது மதத்துக்கானதெல்லாம் ஆன்மீகத்துக்கானதெல்லாம் முருகனை இவர்கள் உண்மையிலே நேசிக்கவில்லை, இவங்க போலியாக வராங்க. மக்கள் இதை புரிந்து கொண்டு இவர்களை நிராகரிக்க வேண்டும். மதுரையோட மரபை வந்து உயர்த்தி பிடிக்கணும். உலகத் தமிழர்கள் எல்லோரும் இணைந்து இந்த நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் தீவிரமாக இந்த மத பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். திருப்பரங்குன்றம் பகுதியில் ப்ராஜெக்ட் வச்சு குறிப்பான திட்டம் வச்சு தொடர்ச்சியாக மதவெறியை தூண்டுவதற்கு பெரிய டீம் போட்டு சங் பரிவார அமைப்புகள் வேலை செய்கிறார்கள் அப்படின்ற செய்தியும் நேற்று அங்கே பகிரப்பட்டது.
ம் ஆமாம் ஆமாம், நேற்று லட்சக்கணக்கில் வருவாங்கன்ற தகவல் வந்துருக்கு.
அதே போல் இன்னைக்கு
இப்போ இன்றைக்கி சிட்டி முழுக்க பார்த்தீங்கன்னா காவி கொடிகள் கட்டப்பட்டிருக்குது. பணமும் பெரிய அளவு புழங்குவதாக கேள்விப்படுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, வசூல் பண்ணுறதுலையும் தள்ளு முள்ளு அடிக்கடி நடந்திருக்குது.
வசூல் பண்ணல, அவங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது.
ம்
அடுத்து கோயில் வாசலில் போய் நின்று கூப்பிட்றாங்க.
ம் ம்
இப்போ இந்த முருகன் மாநாட்டுக்கு மட்டும் எத்தனை கோடிகள் செலவாகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இதுக்கு இடி வருமா வராதா, ஐடி வருமா வராதா, லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்யுது, போலீஸ் என்ன செய்யுது? எங்கள் கோயில் வாசல் எல்லா கோயில் வாசல் நின்றுக்கிட்டு வந்து நோட்டீஸ் கொடுத்து அங்கே வாங்க ஐநூறுரூவா தரோம் ஆயிரம் தரோம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு பெரிய கூட்டத்தை இன்னைக்கு கூப்பிட்டு போயிருக்கான், நேற்றும் கூப்பிட்டு போயிருக்கான், நாளைக்கும் கூப்பிட போகிறாங்க. இதே எனக்கு தடுக்காத காவல்துறை எதுக்குன்னு கேட்குறேன் நான். நீங்கள் மற்றவங்கள எல்லா இடத்துலையும் அப்படி பிரச்சாரம் பண்ண விட்டுருவீங்களா? ஆனால் பிஜேபிக்காரர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் முழு வெளிப்படையாக பல நூறு கோடி இறக்கி வேலை செய்கிறாங்க. ஒட்டுமொத்த அவர்கள் இத்தனை வருஷம் செய்த வேலையை அரசியல் அடுவரை செய்வதற்கான ஒரு முயற்சியாக இதை பண்ணுறாங்க. அதற்கு பணத்தை அவங்க கணக்கே பார்க்கல. எல்லா ஊர்லேயும் இந்த பக்கம் உசிலம்பட்டி பக்கம் கிராமங்கள் எல்லாம் அதிமுக, ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லா டீமும் களத்தில் இறங்கி பணத்தை கொடுத்து மக்களை கூப்பிட்றாங்க.
ஆ
அவங்க மாநாட்டு கூப்பிட்ற மாதிரி தினகரன் தரப்பில் தீவிரமாக அதுக்கு வேலை செய்கிறாங்க.
ஆமாம், தினகரன் தரப்புலேருந்து கூப்பிட்றதா உறுதியான தகவல் வெளியாகுது.
கிட்டத்தட்ட சங்கி கூட்டம் மாதிரியே அவங்க வேலை செய்கிறாங்க. பிறகு எதுக்கு அதனால தனியாக கட்சி வச்சுருக்கணும்? அங்கே அடகு வச்சுட்டா விட்டுற வேண்டியதானே.
ம்
ஓபிஎஸ் இதே தான். அப்போ எவ்வளோ ஒரு டேஞ்சரான நிலைமையில் மதுரையும் சுற்றி உள்ள பகுதிகளும் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி தான் பணத்தை கொடுத்து ஏமாற்றி பொருட்காட்சி மாதிரி பார்க்கலாம், கண்காட்சி மாதிரி பார்க்கலாம், வாங்க சுற்றுப்பயணத்துக்கு வாங்க, நாங்களே மூணு வேளை சாப்பாடு கொடுக்குறோம், வேன் ஏற்பாடு பண்ணுறோம், ஐநூறுரூவா கையில் கொடுக்குறோம் அப்படின்னு கொண்டு வந்து இறக்குறாங்க.
ஓ
இப்படி தான் இன்றைக்கு மதுரையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எதையும் காவல்துறை பெருசாக கண்டுக்கிறாமல் தடுக்கிறாமல் இருக்கிறாங்க அப்படின்றதான். நீதிமன்ற அனுமதி கொடுத்து, நீதிமன்ற அனுமதி கொடுத்துச்சுன்னா நிபந்தனைக்கு உட்பட்டு தான் கொடுத்துருக்கு.
ம்
நிபந்தனை மீறுகிற போது அதுமாரி நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா அதிகாரமும் காவல்துறைக்கு இருக்குது.
ம்
ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணியிருக்காங்களா பண்ணியிருக்காங்களான்னு இல்லை.
இடையே திண்டுக்கல் பிரச்சனை என்ன, திண்டுக்கல் என்ன இருக்குனாக்கா சிபிஎம்முக்கும் குறிப்பாக இந்து முன்னணிக்கும் நேரடியாக அடிதடியாகி கைகலப்பாக இருக்குது. இல்லை மருத்துவமனை சிகிச்சை பண்ணுற சூழலையும் பார்க்குறோமா? இந்த வன்முறை போக்கை எப்படி பார்க்குறது?
ஆ அதாவது திண்டுக்கல் மோதல் தொடர்பாக செய்தி பத்திரிகையில் வந்திருக்குது. அதில் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தோழர் சரத்குமார் என்ன சொல்கிறாருன்னா, பேசுகிற அவங்க காவல்துறையிடம் முறையாக அனுமதி வாங்கி மக்கள் சந்திப்பு இயக்கம் தமிழ்நாடு முழுக்க சிபிஎம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா தோழர்களும் அந்த வேலையை தான் செஞ்சுட்ருக்காங்க. அப்படி மக்கள் சந்திப்பு இயக்கம் நடத்துகிற போது முறையாக அனுமதி வாங்கி ஒரு கூட்டம் பேசுகிறாங்க. அதில் மத்திய அரசில் காலி பணியிடங்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளன, இது குறித்து மோடி கவலைப்படுவதில்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வாங்கி தராத சங்கிகளுக்கு murugar maanadu ஒரு கேடா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். ஓகே.
இதுக்கு போய் அவங்கள அடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன தப்பு?
ம்.
நீ என்ன சொல்கிற கோர்ட்டுக்கு, எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், திமுக அரசு எங்கள் கருத்து சுதந்திரத்தை மறுக்குது, அரசியல் சட்ட உரிமையை மறுக்குதுன்னு நம்ம கோர்ட்டுக்கு வந்து சொல்கிறீல்ல, அவங்களுக்கு கருத்து சுதந்திரம், சிபிஎம் கருத்து சுதந்திரம் இல்லையா, அந்த தோழர் கருத்து சுதந்திரம் இல்லையா?
ம்.
அவங்க கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்துகிற போது நீ அடிக்கிறேன்னு சொல்கிற, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். பிஜேபி பாசிஸ்ட் கட்சி. அந்த இடத்துல ஒரு ஏடிஎம்கே காரன் இருந்தால் அடிக்க மாட்டான், ஒரு டிஎம்கே காரன் இருந்தால் அடிக்க மாட்டான், ஒரு காங்கிரஸ்காரன் இருந்தால் அடிக்க மாட்டான், பிஜேபி காரனா போய் அடிப்பான், சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவனை அடிப்பான்.
ம் ம்.
இதுதான் பிஜேபிக்கு மற்றவங்களுக்கான வேறுபாடு. இதனால தான் இவங்க சொல்கிறோம் இவன் கலவரம் பண்ணுறதுக்கு தான் பண்ணுறான் அப்படின்னு. இப்போ மாநாடு வச்சிருக்கு, நீதிமன்றம் இவ்வளோ நிபந்தனை வச்சிருக்கு, போலீஸ் இவ்வளோ நிபந்தனை வச்சிருக்கு, இதில் ஏதாவது பிரச்சனையான சிக்கலாகனு எந்த நினப்பும் இல்லாமல் போய் வந்து தாக்குறான்ல. அப்போ இவர்கள் தன்மை இப்படி தான் இருக்குது அப்படின்றதான் இந்த சம்பவங்கள் வந்து காட்டுது. இதையெல்லாம் தொடர்ச்சியாக ஊதி பெருக்கும் விதமாக H raja போன்ற நபர்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க.
நேற்று பேசியிருக்காரு நேற்று பேசியிருக்காரு.
நேற்று பேசியிருக்காரு, நேற்று நேற்று சேகர் பாபு சொல்கிறார் அல்லேலியா பாபு.
ம்.
எப்படி ஒரு சேகர் பாபு இந்து மதத்தை தீவிரமாக பின்பற்றக்கூடிய, சபரிமலையெல்லாம் தொடர்ந்து போகக்கூடிய ஒரு ஆமாம் தீவிர இந்து.
ஆமாம் ஆமாம். ஒரு இந்து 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 தானே.
அவர் சாதாரண இந்துவா சனாதன இந்துவான்னு நம்மளுக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு செயல்படக்கூடிய ஒரு நபர் அவர். ஆனால் அவர் அல்லேலியா பாபு அல்லேலியா பாபு அவன் அவன் அப்படின்னு இந்த H raja பேசுகிறாரு. இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்களே, நம்மளுக்கு புரியவே இல்லை. உதயநிதி அவர்களை பேசுகிறாரு, யாரை பேசினாலும் திமிரா பேசுகிறாங்க H raja. இப்போ எவ்வளோ இந்த எங்கேயோ இருந்து பீகார்லேருந்து பஞ்சமுளைக்க வந்து இங்கே இருந்துக்கிட்டு இங்கே இருக்கவனை பூரா அவன் இவன் போடா அப்படியா இப்படியா அப்படின்னு பேசுகிறாரு. இருந்தாலும் மனநிலை பாதித்த வெறி பிடிச்ச நபர் போல் பேசுகிறாரு. யாரால் நடவடிக்கை எடுக்கணும்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. பயந்துக்கிட்டு அரசாங்கம் இருந்தால் அவ ஏறி ஏறி தான் அந்த ஆள் பேசிட்டு போகிறார்.
கண்டிப்பாக.
H raja பேசினது இன்னைக்கு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. திமுக இந்து கோயில்களை மையப்படுத்தி கொள்ளையடித்து வருகிறது.
இந்துக்கள் அடுத்த ஒம்பது மாதங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னர் திமுக அழிந்து போய்விடும். முருகன் கோயில் வைத்த திருநீரை அழிக்கும் திருமாவளவன் இந்து விரோதி.
ம்.
இப்படி சொல்லி எங்கள் அறுபடை வீடுகளை பார்வையிட்டு சொல்கிறார். நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்? அரசியலே பேச மாட்டோம்.
ம்.
இந்த H raja என்ன செய்கிறாரு?
முழுக்க அரசியல் பேசுறாரு.
திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேர் திமுக அழி அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் இது அரசியல் இல்லாமல் எது அரசியல்? இந்த நேரத்தில் நீதிமன்றத்துக்கு இவங்க அரசாங்கம் போகணுமா இல்லையா?
ம், ம், ம்.
காவல்துறை போகணுமா இல்லையா? தொடர்ச்சியாக அங்கே அரசியல் பேசுகிறாங்க. அறுபடை வீடுகளை வச்சுட்டு அரசியல் பேசுகிறாங்க. இன்றைக்கி ஆளுநர் வராரு.
ஆமா, அன்னைக்கு ஆளுநர்.
ஆளுநர் ஆமாம், இன்றைக்கி வந்துட்டு என்ன பேசிட்டு போனார்னு தெரியல, நேரம் வந்துட்டு போயிருப்பார்.
ஆமா. ம், ம்.
ஆளுநரும் அவர் அரசியல் பண்ணுறாரு. இப்போ மொத்தத்தில் முழுக்க அது அரசியல் மாநாடு தான் நடக்குது. ஆனால் நம்மளை பூரா கண்ணை கட்டுற மாதிரி ஆன்மீக மாநாடு ஆன்மீக மாநாடு, கோர்ட்டும் அப்படி ஏதோ ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆன்மீக மாநாடு தான் நடத்துகிறீங்க, ஆமாம் ஆன்மீக மாநாடு நடத்துங்க, அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி ஒரு இந்த கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கா, உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கா?
ம்.
இங்கே இத்தனாயிரம் பேர் போகிறாங்களே, இதுதான் நம்ம முதலே சொன்னோம். இந்த பூஜைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிங்க, ஹெச்ஆர்என்சிலேருந்து எதிர்ப்பு தெரிவிங்க, சேகர்பாபு எதிர்ப்பு தெரிவிக்கணும், அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து கேஸ் போடுங்க அப்படின்னு சொன்னால் எதுவுமே செய்யலை. இன்றைக்கி அது எல்லாருக்குமான எதிரான நிலையாக மாறி இருக்குது. இப்போ நம்ம நம்ம எதனால் அதை சுட்டி காட்டுறோம், இதோட சீரியஸ்னஸ் என்ன அப்படின்றதையே புரிஞ்சுக்கிறல.
ம்.
குறிப்பாக முதல்வருக்கு உண்மை செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதில்ல. இப்போ இங்கே இவ்வளோ கூட்டம் கொடுக்கல, இந்த செய்தியை கொடுக்க மாட்டாங்க, இதில் எண்ணிக்கை கால்வாசியை கொடுப்பாங்க.
ஆமா. ம், ம். ஓ!
இப்படி இப்படி தான் கொடுத்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு பிஜேபியை வளர்ப்பதற்கான மறைமுகமான வேலையை காவல்துறை, உளவுத்துறை, அரசு நிர்வாகம் எல்லாத்துலையும் இருக்கிற ஆர்எஸ்எஸ் அதிகாரிகள் திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம், ம்.
இதான் வந்து அடிப்படையான பிரச்சனை. ரெண்டாவது, சித்தாந்த ரீதியாக பிஜேபியை எதிர்கொள்கிறது. இப்போ முருகனை எப்படி நுட்பமாக எடுத்துகிட்டு வரான், ராமனை வச்சு ஒன்றும் ஆகலை, முருகனை நுட்பமாக எடுத்துகிட்டு வரானே, இது எப்படி கவுண்டர் பண்ணுறது?
ம்.
திமுக அதை பேசணுமா இல்லையா? எந்த வழியில் கவுண்டர் பண்ணுறது?
ம்.
நேரடியாக நாங்கள் பேசுனா பிரச்சனை, யாரை வச்சு பேசுவீங்க? ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும்ல.
கண்டிப்பா.
அவன் அடுத்தடுத்து இதை எடுத்துகிட்டு போவான், இதை விட மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை முருகனை மையப்படுத்தி மிகப்பெரிய ஒரு அரசியல் அறுவடையை அவர்கள் செய்ய போகிறார்கள்.
கண்டிப்பா.
அதை எதிர்கொள்வதற்கான எந்த திட்டமும் திமுகட்டே பல கட்சிகிட்ட கிடையாது. எப்படி இன்னைக்கு எதிர்கொள்ள முடியும்னு சொல்லுங்கள்?
ஒட்டுமொத்த எல்லா கட்சியிலுமே கிடையாதுன்றீங்களா?
எல்லா கட்சியும் கிடையாது. எந்த கட்சியும் ப்ரோக்ராம் வைக்கலையே. எந்த கட்சியுமே இங்கே முக்கியமான தீவிரமான பிரச்சனைகளை அவன் முன்னெடுத்து போகிற போது வேறு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம்.
இது பேசுனா நம்மளுக்கு ஓட்டுக்கு பிரச்சனை வந்துருமோ, இஸ்லாமியர்ல சேர்த்து பேசலாமா கூடாதா அப்படின்ற முறையில் தான் இந்த பிரச்சனை எதிர்கொள்ளப்படுதே தவிர அவனோட நுட்பமான திட்டம் என்ன, இது அடுத்து எங்கே போவான் அடுத்து எங்கே போவான், இந்த தேர்தலில் இல்லைன்னா அடுத்த தேர்தலில் ஏடிஎம்கே ஒழிச்சிட்டு அந்த இடத்துக்கு அவன் வந்துடுவான்.
ம், ம். ம், ம்.
இதுதான் நிலைமை. இவங்களை பிடிச்சி உள்ளே போட்டு இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் அவனுக்கு? அப்போ மிகப்பெரிய அபாயமாக அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க. இந்த இந்த முருகன் மாநாடு நாளைக்கு நிச்சயம் கூட்டம் கூடும்.
ம், ம்.
அதுலேருந்தாலும் அந்த அபாயத்தை புரிஞ்சுக்கிறணும்.
ஓகே.
நம்ம அப்போ இருந்து சொல்கிறோம், திருப்பரங்குன்ற பிரச்சனை
நாளைக்கு வெறும் அசம்பாவிதம் நிகழும்ன்ற ஒரு தொடர்ந்து ஒரு எச்சரிக்கை இருக்குது. அது
அதான் இன்னைக்கு பாஸ் எடுக்க மாட்டோன்றதுலேருந்து திண்டுக்கல்ல அடிதடி, அவங்களுக்குள்ளே சண்டை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது.
ம். ஆமாம்.
இன்றைக்கி நாளைக்கு அதுபோல் பதட்டம் நிலவுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. காவல்துறை முழுமையாக இருக்கணும், தேவைப்பட்ட நீதிமன்றத்தை அணுகணும்.
ம் ம்.
H raja வை பேசுனதுக்கு காவல்துறை ஏன் கோர்ட் போகல, எல்லாம் வந்துருக்கு.
ம் ம். இது இது வழக்கு பதிவு வாய்ப்பு இருக்கா?
கோர்ட்டில் போய் பென்ஸ் இதை கேன்சல் பண்ண, இப்போ கூட அவங்க கேன்சல் பண்ணலாம்.
ஓ.
மாநாட்டுக்கான அனுமதியை நீங்கள் மீறுறீங்கன்னு சொல்லி இப்போ கூட கேன்சல் பண்ணுறதுக்கான அதிகாரம் காவல்துறைக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்கு. நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள், அவன் கோர்ட்டுக்கு ஓட்டணும்.
ம் ம்.
தொடர்ந்து இப்படி பேசுகிறாங்க, பதட்டத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு. அப்போ அடிப்படையில் பாஜக இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அடுத்து திருவண்ணாமலையில் ஒரு ப்ரோக்ராமுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அர்ஜுன் சம்பத் அதை சொல்லிட்டாரு.
ம் ம்.
வரிசையாக அப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. கோயில் சிலை அங்கங்கே உடஞ்சி கிடக்குன்னுலாம் போடுறாங்க. அது யார் உடைக்கிறா, அது என்ன பிரச்சனைக்கு முயற்சி பண்ணுறாங்கன்ற உங்களுக்கு தெரியலை. இப்படி தமிழகத்தை அபாயம் சூழ் சூழ்ந்து வருது. காவி இருள் தமிழ்நாட்டை சூழுது. இதை எதிர்ப்பதற்கு தெளிவான திட்டம் வச்சு ஐடியாலஜிக்கலாக வேலை செஞ்சால் தான். முதல்வர்கிட்ட கொண்டு போகாமல் திமுகவில் அது குறித்து விவாதம் நடத்த, பொதுக்குழு நடத்துனாங்களே, ஏதாவது விவாதம் நடந்துச்சா? பிஜேபி இங்கே நடத்த போகிறாங்க, என்ன செய்யறது, எப்படி கவுண்டர் பண்ணுறது?
ம்.
எந்த விவாதம் எந்த செயல் திட்டம் இல்லாமல் நீங்கள் எப்படி எதிர்ப்பீங்க? நீங்கள் கண்ணை மூடிக்கிறீங்க, இது முருகனை தான் நம்ம பார்க்க வேணாம் அப்படின்னு கண்ணை மூடிட்டா பிஜேபி வளர்ச்சியை வந்து நிறுத்திடலாமா சொல்லுங்கள்?
ம்.
முதல்வருக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கலைன்னா பிஜேபி வளர்ச்சியை தடுத்து நிறுத்துருவீங்களா? ஒரு நாள் பூ பூதாகரமாக இப்படி மேலே வந்து நிற்பான், என்ன செய்வீங்க? அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப நமக்கு மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பிலே திரும்ப திரும்ப எச்சரிக்கை பண்ணுறோம். இது அவர்கள் இப்படி தான் எடுக்கிறான் உத்தியா, முருகனை எடுக்கிறான், இதை எப்படி அவன் எடுக்கிற உத்தி போல் அவனை கவுண்டர் பண்ணுறதுங்க, அதுக்கு ஒரு திட்டம் வேணும்ல.
ம் ம்.
அப்படிலாம் பேசாமல் ஒரு புறக்கணிச்சுட்டு போகிறதுனால அவன் வளர்ச்சியை தடுக்க முடியாது. அவன் வளர்ந்துட்டான்னா நீங்கள் எங்கேயும் மீட்டிங் நடத்த முடியாது. எல்லா இடத்துல அடிப்பான், தகராறு பண்ணுவான், பிரச்சனையை உருவாக்குவான். பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பவர் இருக்குது, அடியாள் இருக்குது, ரவுடிகளை வச்சுருக்கான், எல்லாம் சேர்ந்து என்ன வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி சாதி ரீதியாக பல்வேறு சாதிகளை கையில் எடுத்து வச்சுருக்கான்.
ஆமாம்.
ஊர்வலம் நடத்த மாட்டோன்னு கோர்ட்டில் சொன்னாங்க. ஆனால் உசிலம்பட்டியில் ஊர்வலம் நடத்தி திருமாறன் திருமாறன் வந்து தென்னிந்திய வார்பிளாக் திருமாறன், முருகன்ஜி எல்லாம் ஊர்வலம் நடத்தி பிரச்சனையை உருவாக்குறாங்க.
ம் ம் ம்.
அவர்களை கூட காவல்துறை அங்கே கைது செய்யலை. இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
நாளைக்கு பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஊர்வலம் நடக்கும், எல்லா விதிமுறைகளும் காற்றில் பறக்க விடப்படும் அப்படின்றத யதார்த்தம்.
ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் பாஸே வாங்க வேண்டியதில் நீதிமன்றம் வேற சொல்லிருச்சு.
ம்.
அப்போ காவல்துறைக்கு ஒரே வழி, இது எல்லை மீறி போனால் நீங்கள் மாநாட்டை நிறுத்துவதற்கான அதிகாரம் இருக்குது. இன்றைக்கே நிறுத்தி நீங்கள் ஆர்டர் போடுங்க, அவங்க கோர்ட்டுக்கு போட்டோம், கோர்ட்டில் சொல்லுங்கள் இந்த விஷயங்கள்லாம் ஆதாரங்களை தொகுத்து. அப்படி செய்தால்தான் அவங்களுக்கு ஒரு பயம் வரும். தமிழ்நாடு அரசு செய்யுமா இல்லையான்னு தெரியல, செய்யணுன்றதை நம்ம எதிர்பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.